Mahanadhi சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியலில் நம்ம வந்து எப்படியாச்சும் விஜய்யும் காவேரியும் சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு தான் திருப்பி திருப்பி எல்லாரும் இப்போ நினச்சி அதை பற்றி தான் முக்கியமாக பேசுகிறாங்கன்னா, ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவாக மட்டும்தான் விஷயங்கள் எல்லாமே நடக்குது. இப்போ திருப்பி இத்தனை நாளாக வந்து என்னென்னா வந்து சாரதாவால் பிரச்சனைன்னு இருந்துச்சு, அப்புறம் வெண்ணிலாவால் பிரச்சனைன்னு இருந்துச்சு. இப்போ கடைசியில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை பாஸ், அதுக்கு பதிலாக இப்போ வந்து புதுசாக வந்து இந்த பாட்டியால் பிரச்சனை அப்படின்னு பாட்டியை வச்சு ஒரு பிரச்சனையாக ஆரம்பிக்கிறாங்க, கல்யாணி பாட்டி. ஸோ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர விடக்கூடாது அப்படின்னு அவங்க மகளை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. காவேரி வாழ்க்கையில் வந்தால் காவேரியால் தான் இவன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்துடும், பசுபதி சும்மா இருக்க விட மாட்டாங்க, அவள் நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் அவள் நம்ம குடும்பத்தை செட் ஆக மாட்டா, கொஞ்ச நாளைக்கு அவன் மூஞ்ச தூக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் சரியாயிடுவான் அப்படின்னு வந்து ஒரு பெரிய பிளானே போட்டுட்டு இருக்காங்க இந்த பாட்டி. ஸோ இந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ட்ராமாலாம் பண்ணாங்க, தாத்தாவுக்கு முடியலங்கிறது தான் வந்து ஒரு கல்யாணமே பண்ணார், கான்ட்ராக்ட் மேரேஜ். கடைசியாக இதுங்களே வந்து பிரிச்சு விட்டுறலான்னு பேசுதுங்க. இப்போ தான் வெண்ணிலாவும் போயிட்டாங்க. இப்போ இவரோட வாழ்க்கையை பற்றிலாம் ஒரு கவலை இல்லை, பிரச்சனை வராமல் இருந்தால் போதும் அப்படின்னு முடிவு பண்ணி சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காவேரி ஒரே இமேஜினேஷனில் இருக்காங்க. முதல்ல வந்து நேராக விஜய் உள்ளார வந்து விஜய் வந்து அவங்க அம்மாட்ட பேசும்பொழுது வந்து அவங்க அம்மா கோவப்பட அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக நினச்சி பார்ப்போம்னு ஒரே இங்கிலீஷ்லேயே உடனே ஹாய் how are you அப்படின்னு வந்து அவர் வந்து கேட்க, I'm fine, how are you, you want Kaveri, take her, fly away அப்படின்னு வந்து அவங்க அம்மா பேசுகிற மாதிரிலாம் வந்து ஒரு கற்பனைலாம் பண்ணி பார்த்து அவங்களும் அப்படியே வந்து க்யூட்டாக நடிச்சிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து அது வந்து கொஞ்சம் அதை வச்சே பேசி அதில் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, எப்படியோ வந்து நம்ம அம்மா வந்து இந்த மாதிரி சுமூகமாக முடிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இவரும் தோளில் கை போட்டு உங்களை கூப்பிட்டு போகிற மாதிரி கற்பனையெல்லாம் பண்ணுறாங்க. கற்பனையெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் நினைவில் வந்து யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே இவங்களுக்காக நிற்காம பாட்டி சொன்னாங்க தாத்தா சொன்னாங்கன்ட்டு இவர் எல்லாத்தையும் விட்டு விலகி போகிறேன் விலகி போகிறேன்னு பைய தூக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க காவேரியும். பழைய காவேரி எங்கே போனாங்கன்னே தெரில நமக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் விஜயும் காவேரியும் ஃபோனில் வேறு பேசிக்கிறாங்க. விஜய் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் உன்னை வந்து தூக்கிட்டு போகிறேன், நான் வருவேன், உங்கள் அம்மாட்ட கேட்பேன், உங்கள் அம்மா ஒத்துக்கல அப்படின்னா நான் உன்னை தூக்கிட்டே போயிடுவேன் அப்படிங்கிறார். வாங்க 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 வாங்க, அதுக்கு தான் நான் வெயிட்டிங், நானும் வந்துடுறேன் அப்சல்யூட்லி அப்படின்னு இவங்களும் பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் க்யூட்டாக வேறு எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்து எல்லாம் இருக்கும் பொழுது இப்போ அடுத்து அவர் வரப்போகிறார் அப்படிங்கிறதுக்காக இவங்க மேக்கப்லாம் போட்டு ரெடியாக இருக்காங்க. நல்லா மேக்கப்லாம் பண்ணி ப்ளஸ் வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. இந்த ஆடுகளம் படத்தில் தனுஷ் டான்ஸ் ஆடுவார், அந்த மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே காவேரி வெளில வர அவங்க அம்மா பின்னாடி ஒரு போடு போட்டு என்னடி ஆட்டம் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா அப்படின்னா முகத்தை தடவி என்ன இவ்வளோ க்ரீமு என்ன பண்ணியிருக்க அப்படின்னா, ஒரு சும்மா எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும் இல்லைம்மா, எனக்காக நான் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் இந்த ட்ராமாவெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்க சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அவ்வேளையிலேயே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நேராக கிளம்பி வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் போய் காவேரி என் கையோடு கூப்பிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பாட்டியும் அவங்க சித்தியும் உத்து திருன்னு முழிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நேராக அந்த சித்தி வீட்டுக்கு போயிட்டு சேர்த்து விடக்கூடாதுன்னு பேசுறது, அந்த பாட்டி நேராக தனியாக காவேரியை கோயிலில் பார்த்து சேரக்கூடாதுன்னு பேசுறதுன்னு பேசி பிரிச்சு விட போகிறாங்க. இந்த விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லாமல் வச்சு இருக்கிறத வச்சு கொஞ்ச நாள் ஓட்ட போகிறாங்களா ஏன் அப்படின்னு இருக்கு. சும்மா அவங்கள பிரித்து வச்சா நல்ல பேர் எல்லாம் பார்த்துட்டு எப்போங்க சேர்ப்பீங்க அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்கிற ஒரே காரணத்துக்காக பிரிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப கொடூரமான விஷயம். கதையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்டை கொண்டு வரதை விட்டுட்டு திருப்பி திருப்பி வந்து ஒரே விஷயத்தை கொண்டு போயிட்டு சும்மா இந்த வேண்டா வெறுப்புக்கு புள்ளைய பெற்று காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி கதையை கொண்டு போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.